Hello friends, welcome to Sports Allrounder YouTube channel. Cricket பேசலாமா? சிட்னி டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது ஃப்ரைடே காத்தால 5 மணிக்கு நம்ம இந்தியா டைம். இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கௌதம் கம்பீர் வந்தார். அவர் என்ன சொன்னாருன்னு கடகடன்னு டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். மோஸ்ட்லி நிறைய கேள்விகள் ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் வந்தது. First and foremost Gautam Gambhir press conference வந்ததை ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு இப்போ. ஏன்னா ரோஹித் சர்மா இப்போ நாளைக்கு ட்ராப்டா இல்லை அவரே ரிட்டையர் ஆக போகிறாரா என்ன ஏது நிறைய விஷயங்கள் யோசிக்க வேண்டியது இருக்குது. நானே உங்களுக்கு போன மேட்ச் மெல்பர்ன் இதுலேயே சொல்லியிருந்தேன், அதுக்கு முன்னாடி டெஸ்ட் மேட்ச்லேயும் சொன்னேன், இந்த சீரீஸில் மெல்பர்னில் ஸ்கோர் பண்ணலன்னா ரோஹித் ரிட்டையர் கூட ஆகிடுவாருன்னு. இப்போ மோஸ்ட் ப்ராப்ளி நாளைக்கு ட்ராப் ஆகிடுவார்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் வரல ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு. இது என்னோட ஒப்பீனியன். பட் எனிவே அதை பற்றி ப்ரிவியூவில் நிறைய பேசுகிறேன் லேட்டர் ஆன். இப்போ கௌதம் கம்பீர் என்ன சொன்னார் மட்டும் பார்த்துருவோம். சிட்னி டெஸ்ட்டுக்கு முன்னாடி எப்போதுமே ப்ரீ மேட்ச் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வருவாங்க, கேப்டன் தான் வருவாங்க மோஸ்ட்லி. இந்த வாட்டி கோச் வந்திருக்கார். ரைட், கேட்டாங்க, என்னப்பா எவ்வளோ கரெக்டடா, எல்லா மிஸ்டேக் கரெக்ட் பண்ணிட்டீங்களா, எல்லாம் அண்டர் கண்ட்ரோலான்னு கேட்டாங்க கௌதம் கம்பீரை. அவர் கொஞ்சம் ரொம்ப கோமாக தான் இருப்பார் இதில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எங்கே பார்த்தாலும். சொன்னால் sub coach under control and if யாராவது ஒரு 45 நாளுக்கு முன்னாடி என்கிட்ட சிட்னி டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சுச்சுவேஷனில் இருப்பீங்கன்னு சொல்லியிருந்தால் நான் ஹாப்பியாக தான் இருந்திருப்பேன். 2-1 நல்லா சுச்சுவேஷனில் தான் சிட்னி டெஸ்ட் ஆயிடுச்சா ட்ரா ஆகிட போகுது அப்படின்னாங்க. சரி, பேட்டிங் அண்ட் போலிங் பற்றி உனக்கு ஒரி இல்லையான்னாரு. ஸோ நல்லா இருந்ததுனால தான் 2-1, இல்லைன்னா we would have not one test, ஒரு டெஸ்ட் மேட்ச் கூட ஜெயிச்சிருக்க மாட்டோம், நாங்கள் நல்லா தான் இருக்குது பேட்டிங் போலிங்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், இண்டிவிஜுவல்ஸை பற்றிலாம் சொல்லு, எந்த ஏரியாவில் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொன்னார். எல்லா இண்டிவிஜுவலுக்கும் தெரியும் எந்தெந்த ஏரியாவில் அவங்க இம்ப்ரூவ் பண்ணணுன்னு. நான் இண்டிவிஜுவலை பற்றி பேசுறதுக்காக இங்கே வரல, அவங்க பர்ஃபார்மன்ஸ் தான் எப்போதுமே பேசணும். It's a team game, win or lose we lose as a team. டீமாக தான் நாங்கள் தோக்கிறதோ ஜெயிக்கிறதோ, இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூட் தான் பண்ணலாமா ஒழிய டீம் ரிசல்ட் வந்து டீமை தான் சேரும், வின் ஆர் லூஸு. அண்ட் நீங்கள் they are playing for the country. எல்லாருக்கும் ஆசை இருக்கும் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணணும் மேக்ஸிமம்னு, அதான் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. நான் டிபேட்டு, சர்ச்சைகள், பேச்சுவார்த்தைகள் நிறையா இருக்கும் பிட்வீன் பிளேயர்ஸ் அண்ட் கோச்சு. அதெல்லாம் நாங்கள் பப்ளிக்கில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அது எங்களுக்குள்ளே ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயே இருக்கும். அண்ட் உங்கள் எல்லாருக்கும் ரிசல்ட் தானே வேணும், உங்கள் எல்லோரும் மட்டும் இல்லை பீப்புளுக்கே they want result. And result தான் மேட்டர்ஸ். நீ எப்படி விளாட்ற, என்ன ட்ரெஸ்ஸிங் ரூமில் என்ன பேசுகிற, அதெல்லாம் வேறு விஷயம். நாங்கள் கான்வர்சேஷன் பிளேயருக்கும் கோச்சுக்கும் உள்ளது ட்ரெஸ்ஸிங் ரூமில் விட்டோம். ஏன்னா நோண்டி நோண்டி கேட்டார், ஏதாவது பிரச்சனையா யாரு கூடயாவது என்ன எப்படி அப்படின்னு. சரி, அப்புறம் கேட்டாங்க, ஏன் ரோஹித் சர்மா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வரல, நீங்கள் எதுக்கு வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. பொதுவாக கேப்டன் தானே வருவார்னு. அவர் சொன்னார், ரோஹித் நல்லா தான் இருக்கார், பட் எங்கேயுமே ட்ரெடிஷன் எங்கேயுமே எழுதி வைக்கல, கேப்டன் தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு வர்றோம் மீடியாக்குன்னு, ஹெட் கோச்சும் வரலாம், அதனால தான் நான் வந்தேன். Head coach is in front of you, உங்கள் முன்னாடி ஹெட் கோச் உட்காந்துருக்கேன், அப்புறம் என்ன. அண்ட் நாளைக்கு காற்றுல விக்கெட்டை பார்த்துட்டு பிச்சை பார்த்துட்டு ஃபைனலைஸ் பண்ணுவோம் யார் யார் விளையாடுவாங்கன்னு சொன்னார். அப்புறம் பிளேயிங் லெவலில் ஏதாவது சேஞ்ச் இருக்கான்னு கேட்டார். இப்போ தானே நான் சொன்னேன் நாளைக்கு பிச்சை பார்த்துட்டு டிசைட் பண்ணுவோன்னு, திரும்ப அதே கேட்குறேன் அப்படின்ற மாதிரி பதில் சொன்னார். ஆமாம், I just said will look in the pitch and will decide நாளைக்கு தான். ஆனால் ஆஸ்திரேலியா எப்பயோ டிசைட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ப்ரிவியூவில் சொல்கிறாத ஒரு சேஞ்ச் இருக்காங்க.
அண்ட் இன்னொருத்தர் கேட்டார், இந்த மேட்ச் தான் கடைசி மேட்ச் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சைக்கிளுக்கு இந்தியாவுக்கு. இதுக்கப்புறம் விளையாட போகிற 5 டெஸ்ட் இருக்குது இங்கிலாந்தில், அது வந்து அடுத்த 2 வருஷத்துக்கான சைக்கிள், இதுதான் லாஸ்ட் மேட்ச்சு. ஹிந்தியில் கேட்டார் அவர். ரோஹித் சர்மா விராட் கோலிட்ட அவங்க ஃபியூச்சரை பற்றி பேசுனியா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நாங்கள் அகலே டெஸ்ட்க்கு கேசே ஜீத்னா यही हमारा கான்வர்சேஷன். நாளைக்கு டெஸ்ட் மேட்ச் எப்படி ஜெயிக்கணும், இதுதான் எங்கள் கான்வர்சேஷன். ஃப்யூச்சர் பற்றி நாங்கள் எதுவும் பேசலை அப்படின்னு ஒரே வேர்டில் கட் பண்ணிட்டாரு. கேட்டார், நீங்கள் இன்னொருத்தர் கேட்டார், நீ பேட்ஸ்மேனாகவும் இருந்திருக்க, கேப்டனாகவும் இருந்திருக்க, அண்ட் உனக்கு முன்னாடியே நிறைய பிளேயர்ஸ் வந்து ஃபேட் ஆகி போயிருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. இப்போ நீ ஆஸ் அ கோச்சாக எப்படி பார்க்குற, சீனியர் ஃபேட் ஆகிறது, யங்ஸ்டர் உள்ளே வர்றதை பற்றிலாம் உன்னோட கருத்து என்ன, அடுத்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சைக்கிளில் எல்லா யங்ஸ்டரை பார்க்கலாமான்னு ஒரு மாதிரியான கேள்வி கேட்டு விட்டார். தர்ம சங்கடமானது. அவர் சொன்னார், I want to tell you one thing, ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்தியன் கிரிக்கெட்டு சேஃப் ஹேண்டில் தான் இருக்குது, சரியான பிளேயர்ஸ் தான் இருக்காங்க, அது சரியான பிளேயர்ஸு சேஃப் ஹேண்டில் இருக்கும், ஹானஸ்ட் பீப்புள் இருக்கிற வரைக்கும், நேர்மையான ஆட்கள் ரன் பண்ணுற வரைக்கும் அது நல்லா தான் இருக்கும்னாரு. அதுக்கு அர்த்தம் எனக்கு புரியல. அப்போ இது நாள் வரைக்கும் இருந்தவங்களாம் நேர்மையாக இல்லையா? இவர் வந்தது வந்து நியூசிலாந்துக்கு எதிராக 3 டெஸ்ட் மேட்ச் இந்தியாவிலே தோத்தோம். இது வரைக்கும் 3 டெஸ்ட் சீரிஸ் இந்தியாவில் தோத்ததே கிடையாது இந்தியா கடந்த வருஷத்தில், 20 வருஷத்தில். அண்ட் இப்போ வந்து 2 மேட்ச் அவங்க ஜெயிச்சுட்டு இருக்காங்க, சீரீஸ் அவங்க லீடில் இருக்காங்க. இப்போ வந்து என்னமோ நேர்மை அப்படிலாம் சொல்கிறாரு, எனக்கு புரியல. உங்களுக்கு ஏதாவது பற்றி புரிஞ்சால் சொல்லுங்கள். அண்ட் சீனியர் ஃபேட் ஆகிறது, ஜூனியர் உள்ளே வருது, யங்ஸ்டர் உள்ளே வருது, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அல்டிமேட்லி பர்ஃபார்மன்ஸ் தான் மேட்ரு. யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க இருப்பாங்க. இது பிளேயர்ஸுக்கு மட்டும் இல்லை, கோச்சுக்கு பொருந்தும். கோச்சோட பர்ஃபார்மன்ஸும் பார்ப்பாங்கன்னு நல்லது அந்த வார்த்தை அவர் சொன்னது. சம்டைம் நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட் நமக்கு கிடைக்காது, நம்ம தான் பேஷண்ட்டாக இருக்கணும், அதாவது அமைதியாக இருக்கணும், இன்னும் ஹரியாக பண்ணக்கூடாது. யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் வந்துருங்க, டைம் கொடுங்க அவங்களுக்கு செட்டில் ஆகிறதுக்கு. எப்போ பார்த்தாலும் கிரிட்டிசைஸே பண்ணிட்டு இருக்காதீங்க. நீங்கள் மீடியா நீங்களும் சேர்ந்து தான் புது பிளேயர்லாம் வளர்த்து விடணும். அப்புறம் சொன்னார், டிரான்சிஷன்றது வந்து எப்போதுமே நடக்கிறது தான், ஒரு டிபார்ட்மெண்ட்டில் எப்போதும் நடக்கும். இப்போ 2 டிபார்ட்மெண்ட்லையும் நடந்திருக்கு. அதான் பேட்டிங் பவுலிங்னு சொல்கிறாரு. ஆல்ரெடி டிரான்சிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கள் புது யங்கர் பவுலர்லாம் வந்துட்டு இருக்காங்க, யங் பேட்ஸ்மேன்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஆஸ்திரேலியா வந்த ஜெஷ்வால் எடுத்துங்க, நிதிஷ் ரெட்டி எடுத்துங்க, பிரமாதமாக ப்ளே பண்ணுறவங்களுக்கும் அவங்களாம் யங்ஸ்டர் தான். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க ஆஸ்திரேலியா. எக்ஸப்ட் வாஷிங்டன் சுந்தரம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார், அவர் 2வது வாட்டி ஆஸ்திரேலியாவுக்கு வர்றது. அண்ட் கான்வர்சேஷன் நாங்கள் எப்போதுமே பேசுறது தான், எப்படி நம்ம அடுத்த மேட்ச் ஜெயிக்க போகிறோம் அதான் நாங்கள் பேசுவோன்ட்டுன்னு 5 டெஸ்ட் மேட்ச் தோத்துட்டு சொல்கிறாரு. ஆமாம், இப்போ சீரீஸ் 2-1 இருக்குன்னு. அதனால தான் டெஸ்ட் மேட்ச்னு இதை கூப்பிட்றாங்க. ப்ளே ஃபார் the moment, அந்தந்த மூமெண்ட்டுக்குள்ள ரிஷப் பந்தை பற்றி இன்டெரக்டாக ஒருத்தர் கேட்டார், அது என்ன ஷார்ட் அதுன்னு. அதுக்கு தான் பதில் சொல்கிறாரு. டெஸ்ட் கிரிக்கெட், அதனால தான் டெஸ்ட் கிரிக்கெட்டை பற்றி, test cricket it is call அந்த மூமெண்ட்டு செஷன் பை செஷன் விளாடணும். அடுத்த 5 நாள் என்ன ஆகும்னு இப்போ நினச்சிட்டு இருக்கக்கூடாது. Every hour matters, every over matters. Specially Australia வரும்போது ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு ஓவரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டெஸ்ட் கிரிக்கெட்டில்.
அப்படின்னா இன்னொருத்தர் திருப்பி கேட்டார், நேச்சுரலி அட்டாக்கிங் பேட்ஸ்மேனு நல்லதா, இல்லை பேஷன்ஸ் நாக் நல்லதா, இல்லை அக்கார்டிங் டு சுச்சுவேஷன் நல்லதா, உன்னோட ஒப்பீனியன் என்னான்னு கேட்டார். அதுவும் ரிஷப் பந்து சம்மந்தப்பட்டது தான். ஏன்னா அது வரைக்கும் மேட்ச்சு ட்ரா போடுறது தான். அந்த ஷாட் மட்டும் இல்லைன்னா ட்ரா இருக்கும். நம்ம நேராக நிறைய பேர் சொன்னீங்க அவர் அப்படி தான் விளையாடுவார், அப்படி தான் விளையாடுவார்னா, பட் இது என்ன அந்த கேரம் போர்டு செஸ்ஸான்னா உங்கள் இஷ்டத்துக்கு விளையாடுறதுக்கு சிங்கிள் ஹோல் டீமை பாதிக்குது இல்லை. இது என்னோட ஒப்பீனியன். அவர் சொன்னார், சரி ஒரே டிஸ்கஷன் ஒரே டெண்டன்சி தான், டீம் ஃபஸ்ட்டு, டீம் ஸ்போர்ட் இது, டீமுக்கு என்ன வேணுமோ அதான் நீங்கள் விளையாடணும். If you have to play certain way, இந்த மாதிரி விளையாண்டா தான் டெஸ்ட் மேட்சை காப்பாற்ற முடியும், ஜெயிக்க முடியும்னா அந்த மாதிரி தான் விளையாடணும். டீமோட ரெக்குயர்மெண்ட் தகுந்த மாதிரி தான் விளையாடணும்னு சொன்னார், பேரை எடுக்காமல். அது அவரை குறிக்கிறது தான் அது. ஏன்னா மேலே அவுட் ஆனாங்க தான், பட் இவர் பேட்ஸ்மேன் தானே, இவர் கையில் இருந்தது இல்லை, இவர் அந்த எண்டில் ஜெய்ஸ்வால் இருந்தார்ல, ட்ரா பண்ணியிருக்கலாம்ல. எனிவே அதான் சொன்னேன், டீம் தான் ஃபஸ்ட்டு, இண்டிவிஜுவலை பற்றி நான் கவலைப்படுறது கிடையாது, டீம் தான், டீம் எப்படி வேணுமோ அப்படி பண்ணணுன்னு. அப்புறம் சொன்னார் இன்னொருத்தர் ரோஹித் சர்மா, இதே கேள்வி தான் நாங்கள் போன டெஸ்ட் மேட்ச்சில் கேட்டோம், ரிஷப் பந்த் ஏன் அப்படி விளையாடுறாரு அதை பற்றி சொல்லுன்னு, உன்னோட நீ என்ன நினைக்கிறேன்னு கம்பீரை கேட்டாங்க. ரோஹித் சர்மா ஒரு பதில் சொன்னாருன்னு. அதாவது ரோஹித் சர்மா என்ன சொன்னார்னா, அவருக்கே தெரியணும், அவருக்கே தெரியணும் ரிஷப் பந்துக்கு எப்படி விளையாடணும்னு அப்படின்னாரு. இப்போ கம்பீர் சொன்னார், சரி நான் வந்து இண்டிவிஜுவலை பற்றி பேச இங்கே வரல, நான் முதலே சொல்லிட்டேன் டீம் ஸ்போர்ட்டுன்னு, டீமுக்கு என்ன வேணுமோ, whether session by session bat பண்ணணுமா, பொறுமையாக விளையாடணுமா, அட்டாக்கிங்காக விளையாடணுமா, டீமுக்கு என்ன வேணுமோ அப்படி தான் விளையாடணும் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்கிறாரு. நானும் அதை உடன்படுறேன். டீமு தான் முக்கியம். நான் அப்படி தான் விளையாடுவேன், அப்படி தான் பேட் பண்ணுவேன், நான் அப்படி தான் போலிங் போடுவேன்னு 6 வைடு போட்டுட்டு இருப்பீங்களா? கமான். அப்புறம் அது பெஸ்ட் ஃபார்மேட் இந்த ஸ்போர்ட்ஸ்னால் அது டெஸ்ட் தான். நானே சொல்லுவேன், purest form of cricket is test கிரிக்கெட்டுன்னு. மெல்பர்னை பற்றி கேட்டாங்க, ஏன் மெல்பர்ன் தோத்தீங்கன்னு. இல்லை 2 நாள் நல்லா லீடில் தானே இருந்தீங்க, அப்புறம் எப்படி தோத்தீங்கன்னாரு. சொன்னேன், சரி நாங்கள் 4.5 நாள் ரொம்ப நல்லா தான் விளாண்டோம், அந்த கடைசி ஒரு செஷன் மட்டும் சரியாக விளாடல, and 100 run பிஹைண்டில் இருந்தோம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். அதுக்கப்புறம் தோ யங் லடுக்கோனே கேசே வாபசி கி, அதாவது நிதிஷ் ரெட்டி அந்த சொல்கிறாரு, அவங்களாம் ஸ்கோர் பண்ணனால தான் நாங்கள் வாபஸ் வந்தது டீம் மேட்ச் உள்ளே. செகண்ட் இன்னிங்ஸில் அவங்க 91 for 6 ஆக்கிட்டோம். ஸோ we were இந்த மேட்ச். அண்ட் ரெண்டு டீமுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸே கிடையாது. அந்த ஒரு செஷன் மட்டும்தான். நான் முதலே சொன்ன மாதிரி ரிசல்ட்ஸ் தான் எல்லோரும் பார்ப்பாங்க, நீங்களும் ரிசல்ட் தான் பார்க்குறீங்க. 4.5 நாள் நாங்கள் தான் லீடில் இருந்தோம். பட் டெஸ்ட் கிரிக்கெட்டோட பியூட்டியே அப்படி தான், செஷன் பை செஷன் விளாடணும்னு அதுக்கு தான் சொல்கிறேன். இது ஒன்று T20யில் எப்போ பார்த்தாலும் அடிச்சுட்டே இருக்கிறதுக்குன்னாரு. And every over every hour matters. Thank you so much அப்படின்னு கிளம்பிட்டார். நானும் கிளம்புறேன். பொறுப்பாக like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.